வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, ஒரு லோ பட்ஜெட்டுக்கு ஒரு Santro கொடுக்க போறேன். ஒரு ஷோரூம் கண்டிஷன். நீங்க இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்றேன், நீங்க வாங்க நேர்ல. இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்றேன், இன்ஜின்ல நாய்ஸ் கேக்குதான்னு எனக்கு சொல்லுங்க. நாய்ஸே கேட்காதுங்க, நல்ல வண்டி கொடுக்குறாங்க. ஒரு ஒரு வண்டியை நான் கொடுக்குறது எப்படி இருந்து ஹை பட்ஜெட்ல இருந்து லோ பட்ஜெட்ல இருந்து எல்லாமே ஏசி ஒர்க் ஆகணும், ஏசி பக்கா இருக்கணும், வண்டி நாய்ஸ் வரக்கூடாது, இன்ஜின் நாய்ஸ் வரக்கூடாது. ஒரு லோ பட்ஜெட் கம்மி பட்ஜெட் தரப்போறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இருக்கு, எஃப்சி இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்கு. ரெண்டே ஓனர் தான், நாலு ஓனர்லாம் விற்கிறாங்க. நீங்க மார்க்கெட் நாலு ஓனர் போட்டு வண்டி கிடைக்கலங்க, இதுக்கு தான் கிடைக்குதுன்றாங்க. நாங்களாம் அப்படி இல்ல, வண்டி கிடைக்கலனாலும் வீடியோ போட மாட்டேங்க. வண்டி கிடைச்சா வீடியோ போடுவேன், நல்ல வண்டியா இருக்கணும். அதுன்னு குப்பை வண்டியை நிக்க வச்சு நான் தர மாட்டேன். நீங்க நல்லா இருந்தா நான் நல்லா இருக்க முடியும். குப்பை வண்டி என் ஆபீஸ்ல வராது. Bismillah Cars இருக்கிற இடம் வேலூர்ல இருந்து திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை போற ரோடு, santhavasal. santhavasal தான் நம்ம ஆபீஸ் இருக்கு. புக்கு சரியா இருக்கணும், வண்டி தெளிவா இருக்கணும், பாடி தெளிவா இருக்கணும், நாலு டயர் புதுசா இருக்கணும், ஏசி ஒர்க் ஆகணும், இன்ஜினு நூத்துக்கு நூறு இருக்கணுங்க. நூத்துக்கு நூறு இல்லைன்னா இன்ஜின் கொடுக்க மாட்டேன். வண்டி பக்கா கண்டிஷனுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டே ஓனர் தான், ரெண்டு ஓனரு, இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சிஎம் பண்ணிட்டாங்க. கோயம்புத்தூர் கோயா சீட் போட்டிருக்காங்க. வண்டி தெளிவா இருக்குங்க. ரீபெயிண்ட் இல்லாத வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல, ஒரிஜினாலிட்டி இருக்கு. உண்மையிலே சொல்றேன், ஒரிஜினாலிட்டி வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. குப்பை வண்டி எல்லாம் போட்டு விற்கிறது வேற, அந்த லைனுக்கு நம்ம போக மாட்டோம். நம்ம எப்பவுமே எனக்கு வந்து நான் எடுத்தா எப்படி இருக்கணும், நான் ஓனிஸ்க்கு எடுத்தா வண்டி எப்படி இருப்பேன், சுத்தமா பார்ப்பேன். அந்த சுத்தத்தை இருந்தா என் மக்கள் கொடுப்பேன். அந்த சுத்தம் இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டேன். எனக்கு எடுத்தா எப்படியோ அதுதான் நான். என்ன என்ன நான் எடுத்தா எப்படியோ அது மாதிரி என் மக்களுக்கு எடுத்து கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். வண்டி பக்காவா இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷனு, இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே தெளிவு, தெளிவுனா தெளிவு, அவ்வளவு தெளிவா இருக்கு. கஸ்டமர் கேட்டதே ரெண்டு ரூபாய் கேட்டு ஒண்ணு தொண்ணூத்தஞ்சு கேட்டாருங்க. இதே வேற ஆள்லாம் இந்த வண்டி ரெண்டு ரூபாய் ஒண்ணு தொண்ணூத்தஞ்சு வித்துருவாங்க ஏதோ சொல்லி. நம்மலாம் அப்படி இல்லைங்க. தெளிவான வண்டி கம்மி ரேட்டு பண்ணி தரேன். ரெண்டு ரூபாய் கேட்டு ஒண்ணு தொண்ணூத்தஞ்சு கேட்டது ஒண்ணு எண்பத்தஞ்சு இல்ல, ஒண்ணு எழுபத்தஞ்சு, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். ஒரு புல்லட்டோட கம்மி ரேட்டு தான், ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு. நாலு டயர் புது டயரு. வண்டி நேர்ல வந்து பாருங்க, வண்டி ஓட்டி பாத்தீங்கன்னா விட மாட்டீங்க. ஏசி எல்லாம் வேற லெவலு, வண்டி சுத்தமா இருக்கு. வ- நேர்ல வந்து பார்த்தா பா இவ்வளவு கிளீனா இருக்கு அந்த வண்டி எடுத்துக்கலாம்னு இருப்பாங்க. அவ்வளவு நீட்டா வச்சிருக்காரு கஸ்டமர். ரெண்டே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் வாங்கி தரேன். ரெண்டு ரூபாய் கேட்டவரை நான் உடச்சு ஒன்னு எழுபத்தஞ்சு வாங்கி தரேன். இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. அடுத்து பாருங்க, நம்மள்ட்ட என்ஜாய் இருக்கு, டவரா இருக்கு, பொலேரோ இருக்கு, ஈகோ இருக்கு, என்ஜாய் இன்னொன்னு இருக்கு, இண்டிகா இருக்கு, ஐ டென் ஒன்று வந்திருக்கு, இண்டிகோ ஒன்று வந்திருக்கு. அப்புறமா பாத்தீங்கன்னா மான்சா, அப்புறமா ரிக்ஸ் எல்லாம் வண்டியும் வந்திருக்கு. ஒண்ணு ஒண்ணா பிடிக்கிறேன். நிறைய பேர் இந்த சிங்கிள் வீடியோ கேட்டீங்க. ஆனா நிறைய கால் எங்க ஸ்டாஃபே சொன்னாங்க, எல்லாம் கால் பண்றவங்க சிங்கிள் வீடியோ போடுங்க, சிங்கிள் ஃபுல் ஆப்ஷன் எல்லா வண்டியும் போடுங்க, ஃபுல் ஷாப் வீடியோ போடுறீங்க, எனக்கு இந்த வண்டின்னு ஒரு ஆசை இருக்கு, அந்த வண்டி மட்டும் தனியா போடுங்க. சாண்ட்ரோட நிறைய பேர் சிங்கிள் வீடியோ போடுங்க சார், பாத்துட்டு வரோம். சிங்கிள் வீடியோ இதுக்கப்புறமா டெய்லி வரும் பாருங்க. டெய்லியும் வீடியோ போடுவேன், டெய்லியும் கமெண்ட் பண்ணுங்க. இப்ப இந்த வண்டியை பார்த்து கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் முன்னாடி நான் நன்றி கொண்டு சொல்லிக்கிறேன். மிக மிக நன்றி. இப்ப இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. இந்த பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு, ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டி. என்கிட்ட வர எல்லா வண்டியும் ஆயில் சர்வீஸ் பண்ணி தான் வரும். ஆயில பாருங்க, ஆயில் இருக்கு தெரியுதுங்களா உங்களுக்கு? புது ஆயில் ரெடி முடி ஓப்பன் பண்ணிச்சு, தரமா கொடுப்பாங்க. தரம் இல்லைன்னா எப்பவுமே தர மாட்டேங்க, தரமா இருந்தா மட்டும் தான் கொடுப்போம். பாருங்க, ரேடியேட்டர் சர்க்கேஷன் பாருங்க, சுத்தமா இருக்குங்க வண்டி, பக்கா கண்டிஷனு. இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே தெளிவுங்க, தெளிவா கொடுப்பாங்க. தெளிவு இல்லைன்னா நம்ம தர மாட்டோங்க. தெரிஞ்சுங்களா? ரேடியேட்டர் சர்க்கேஷனு ஸ்டிக்கர் காமிப்பா, ஸ்டிக்கர் பாருங்க, ஒரு தெளிவா இருக்கணுங்க. ஆயில் அடிக்கூடாது, புகை தள்ளக்கூடாது, சுத்தமா இருக்கணுங்க. ரேஸ் பண்ணுப்பா. ஒரு தெளிவான வண்டி, புகை தள்ளாது, ஆயில் அடிக்காது, தெளிவா இருக்கு. இன்ஜின் வேற லெவலுங்க, வேற லெவல்ல இருக்கு காமிக்கிறேங்க. ரேஸ் பண்ணுவா.
ஆயில் அடிக்காது, புகட்டெல்லாம் இன்ஜின் காட்டுப்பா, சேஸ் நம்பர்லாம் காட்டு, தெளிவா இருக்குங்க. நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம், நல்லா இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். ஒரு பக்கா கண்டிஷன் வண்டி, ஒரு தெளிவா இருக்கு. இன்ஜின் நாய்ஸே இல்ல, சுத்தமா இன்ஜின் நாய்ஸ் இல்ல. நேர்ல வாங்க, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி தரேன். வண்டி பாருங்க, சுத்தமா இருக்கு. பிஸ்கெட் கலருங்க, கோல்டுல பிஸ்கெட் கலர் கோல்டு, நல்லா இருக்கும் வண்டி. நாலு டயர் புது டயர் வண்டி, இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்குங்க. நான் கொடுக்குற வண்டிலாம் தெளிவா இருக்கணுங்க. தெளிவு இல்லைன்னா பிஸ்மில்லா காசுல எப்பவுமே கொடுக்க மாட்டேன். நல்ல பொருள் மட்டுங்க தரேங்க, நல்லா தான் நிக்க வைக்கிறேங்க. ஒரு வண்டி பக்கா எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குங்க. ஒரு சுத்தமான வண்டி. இது கோயம்புத்தூர் கோயா ஷீட், இது கோயம்புத்தூர் கோயா ஷீட்டுங்க. இது வெள்ளோட்டு மாரி இருக்கும், திருப்புனா கலர் ஷேட் மாறும். சுத்தமா இருக்க வண்டி, தெளிவான வண்டிங்க, பக்கா இருக்கு. ஹுண்டாய் சாண்ட்ரோ மிஸ் பண்ணாதீங்க. செட் எல்லாம் நல்லா ஒர்க்கிங்க, வண்டியே தெளிவா இருக்குங்க, எந்த குறையும் இல்ல. எத்தனை பேர் அப்படியே ஓட்டலாம். அந்த ரப்பர் கூட பிச்சு காமிக்கிறேன். நான் காமிக்கிற வண்டிலாம் அதை பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கணுங்க. எல்லா பக்கமும் அந்த பிச்சு காமிச்சிருவோம். ஒரிஜினாலிட்டி இல்லைன்னா வண்டி தர மாட்டேன். வண்டி நல்லா இருக்கிற வண்டி மிஸ் பண்ணாதீங்க. தெளிவா இருக்கு. அந்த பாடியில இருந்து அந்த டோர் எல்லாம் பாருங்க, தெரியுதுங்களா? நான் காமிப்பேங்க, நான் நல்ல பொருள் கொடுக்குறேன், காமிக்கிறேன். சும்மா காமிக்காம வீடியோ போடுற ஆள் நான் இல்ல. சும்மா வண்டியான மட்டும் எதுல நின்று பேசிட்டு போக மாட்டோம். வண்டியை சுத்தி காமிப்போம், சுத்தி காமிச்சு தான் போடுவோம். இந்த பேக் சைடும் பாருங்க, நல்லா இருக்கு. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தாராளமா எடுக்கலாங்க. ஏன்னா ஏசி ஒர்க்கிங்க, வண்டி நல்லா இருக்கு, எஃப்சி கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்கு, பாடி தெளிவா இருக்கு, மாடலா இருக்கு, வண்டியே நல்லா இருக்கு, எல்லாமே பக்கா இருக்கு. டாப்ப பாருங்க, இத்த காமிச்சா அத்த காமிக்கலான்னு பேர் வேணாம், காமிக்கிறேன். என்ன நம்பர் உங்களுக்கு நான் காமிப்போம். நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த பேக் சைடும் பாருங்க, எல்லாமே சுத்தமா இருக்கும். ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். இது போயிடுச்சுன்னா திருப்பி அந்த மாதிரி வருமானு தெரியல. ஏன்னா இன்னைக்கு ஆறு மாடல்லாம் போடுறாங்க ஒன்னு எண்பத்தஞ்சுன்னு. நான் உங்களுக்கு ஒன்பது சொல்றேன். வண்டி தெளிவா இருக்கிற வண்டி, டயர்ல இருந்து பாடியில இருந்து டிக்கி காட்டுறேன் பாத்துங்க. ஸ்டெப்னில இருந்து பாடியில இருந்து டிக்கி பாருங்க, பெரிய டிக்கி வரும். அதுக்கு சாண்ட்ரோல டிக்கி நல்லா தான் இருக்குங்க. சீட்டை மடிச்சு விட்டுலாம். இந்த சீட்டை நீங்க மடிக்கலாம். இந்த சீட்டை மடிச்சு ஃபுல்லா விட்டு லக்கேஜா கூட யூஸ் பண்ணலாம். ரெண்டு பேரும் உட்காந்து சுத்தமா இருக்கு. நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேங்க. ரொம்ப நெகோசியபிள் ஆகாது. ஒன்னு ரெண்டு ரூபாய் கேட்டு ஒண்ணு தொண்ணூத்தஞ்சு கேக்குறாரு. ஒரு சின்ன நெகோசியபிள் ஒன்னு எழுபத்தஞ்சுக்கு நான் பண்ணி தரேன். நல்லா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. பாடி சுத்தமா இருக்குங்க. எனக்கு அதுதாங்க பிடிக்கும். பாடி நல்லா இருக்கணும், இன்ஜின் நல்லா இருக்கணும், சஸ்பென்ஷன் நல்லா இருக்கணும், டயரும் நல்லா இருக்கணும், எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுக்கு வண்டியில இருந்து பாடியில இருந்து இன்ஜின்ல இருந்து டயர்ல இருந்து டிக்கில இருந்து எல்லாமே காமிச்சிட்டேங்க. காமிக்காத விஷயமே இருக்கக்கூடாது, நான் காமிச்சிருவேன். நல்ல வண்டி, நம்பி வாங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். கமாண்ட் பண்ற இப்ப பண்ணினே இருந்திருப்பீங்க. பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறேங்க. வாட்ஸ்அப் குரூப் ஆட் பண்ணிருக்கோம். திரும்ப வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்துருங்க. நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் மட்டும் கொடுக்குறேன். வீடியோ பாரு எல்லாருக்கும் நன்றிங்க.